ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ரொம்ப அழகா ஒரு ஒரு அனுபவத்தையும் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம் நம்ம SrI vaishNava vEdhikA குழாம்ல. எல்லா ஆச்சாரியர்களுக்கும் அடியேனோட பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் தண்டம் சமர்ப்பிச்சுண்டு எல்லா ஆழ்வார் ஆச்சாரியர்களுக்கும் இப்போ கலியுக ஆச்சாரியர்களுக்கு எல்லாருக்கும் சமர்ப்பிக்கிறோம் இந்த எபிசோட. என்னன்னாக்கா நேத்திக்கு ஆவணி அஷ்டமி ரொம்ப அழகா கிருஷ்ணாவதாரம் அவதார உற்சவம் எங்க ஸ்ரீரங்கத்துல பெரிய கோவில்ல ரொம்ப அற்புதமா இன்னும் நடந்து வந்துட்டு இருக்கு. நேத்திக்கு நம்பெருமாள் புறப்பாடு, அவனோட திருமஞ்சனம் எல்லாமே. இன்னைக்கு காத்தால கிருஷ்ணரோட கூடி என்ன விளையாட்டு, இப்போ சாயந்தரம் உரியடி நடக்க போறது. அதனால இந்த சரித்திரத்தை எப்படி இந்த அன்வயம் இருந்தது, இந்த 2 நாள் எப்படி போயின்னு இருக்கு இன்னும் அப்படின்றதுதான் இந்த பதிவு. எம்பெருமான் நம்மளுக்கு திருவாய்மொழியில நம்ம நிறைய தடவை பார்த்திருக்கோம். நம்மளோட பிறப்புகள் வந்து பிறப்பு வந்து கர்மத்தினால் நம்ம எடுக்கிற பிறப்பு, எம்பெருமான் வந்து கருணையே உருவாய் எடுக்கிற பிறப்பு. அவனுக்கே சம்சாரிகள்லாம் ஊக்குவிக்கணும் உஜ்ஜீவிக்கணும்னு நினைச்சு அவன் எடுக்கிற பிறப்பு கருணையாலே. எதுக்கு பிறக்கிறான் எம்பெருமான்? பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாத்காய சம்பவாமி யுகே யுகே. ஒரு ஒரு யுகமும் எம்பெருமான் பிறக்கிறான் எல்லாம் இது எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்காக, சாதுக்களை இது பண்றதுக்கு, ரட்சிக்கிறதுக்காக, தர்மத்தை ஸ்தாபிப்பதுக்காக. இது வந்து நம்ம ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லாம் இந்த 10 அவதாரங்களும் எப்படி 10 ஒரு ஒரு யுகமும் பண்றான், 10 அவதாரங்கள் ஆழ்வாரால காட்ட பெற்றிருக்கு நம்மளுக்கு. அதை தாண்டி வேதாந்த தேசிகரும் சாதிச்சிருக்கார். பெருமாளோட ரக்ஷகனம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சவரை பல வகையால் காத்தார் வந்தார் அப்படின்னு ரொம்ப அழகா இங்க ஸ்ரீரங்கத்துல பட்டர் சாதிப்பார். இந்த அன்வயம் சொல்லும் போது கோவில் பட்டர் அபயம் கொடுக்கும் போது இது நம்மளுக்கு நன்னா புரிய வரும். எப்படின்னாக்கா எம்பெருமான் அபயம் கொடுக்கணும்னு நினைச்சான்னா எதையுமே அவன் எதிர்பார்க்கறது இல்லை. நம்ம இத திருவாய்மொழியிலும் முதலாம் பத்துல சேவிச்சிருக்கோம். ஒன்னாம் பத்துல எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவம். எண்ணிக்கை வச்சிருந்தாலும் சரி, எண்ணிக்கையே இல்லாம இருந்தாலும் சரி, அவன் திருநாம கூப்பிட்டாலும் சரி, ஒண்ணுமே பண்ணலைன்னா கூட எம்பெருமான் நம்மளை வந்து ரட்சிக்கிறான்னு நம்ம பாக்குறோம் இல்லையா? இது வந்து இந்த அபயம் கொடுக்கறது வந்து என்னன்னா நம்ம திரௌபதியோட சரித்திரத்தை பார்க்கலாம். மகாசபையில யாருமே அவ எதிர்பார்க்கல, யாரையுமே அவ எதிர்பார்க்கல. 5 கணவர்கள் இருக்கார், கிருபர் இருக்கார், துரோணர் இருக்கார், மகா பண்டிதரான பீஷ்மர் இருக்கார். ஆனா அவ கூப்பிட்டது யாரு? கோவிந்தா துவாரகாவாசி கிருஷ்ணரூபி ஜனப்பிரியே கோவிந்தா புண்டரீகாட்சான்னு கூப்பிட்டா எம்பெருமான் அப்ப ஓடி வந்தானா.
அப்போ எம்பெருமான் வந்து என்ன பண்ணியிருந்தானா, கிருஷ்ணர் வந்து ருக்மிணியோட விளையாடி இருந்தானா. அப்ப சட்டுன்னு ஒரு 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 நிமிஷத்துக்கு இப்ப யாராவது நம்ம பக்கத்துல இருந்து அப்படி எழுந்து போனாக்கா நம்மளுக்கு எப்படி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பிளாஷ் பை அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி எம்பெருமான் வந்து ஒரு பிளாஷ் பையா எழுந்து போனானா. அப்ப ருக்மிணி பக்கத்துல பார்த்தா எம்பெருமான் அங்கேயேதான் இருக்கான். கேக்குறா ருக்மிணி பிராட்டி, என்ன ஆச்சு அப்படின்னு. நான் போலமா, என் திருநாமமே வந்து காப்பாத்துறதுக்கு சென்று போயாச்சு, திரௌபதியை காப்பாத்துறதுக்கு என்னோட திருநாமமே போயிருக்கு அப்படின்னு அவனோட திருநாமத்துக்கு அவ்வளவு மகிமை சாதிக்கிறா ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம். அப்படி பார்த்தோம்னாக்கா எம்பெருமான் பஞ்சபாண்டவர்கள் சென்ற எல்லா இடத்துக்கும் அனைத்து இடத்துக்கும் கிருஷ்ணன் எம்பெருமானும் போயிருக்காரு இல்லையா. பார்த்தோம்னா வனத்துக்கு போயிருக்காரு. அவளோட விராட தேசத்துக்கு அவ போயிருக்கும் போது எம்பெருமான் அங்க இருக்கான். 18 நாள் தூது போயிருக்கான் பஞ்சபாண்டவர்களுக்காக எம்பெருமான். ஏன் யுத்தத்தையே நடத்தி முடிக்கலையா அவன்? நடத்தினதும் அவன் தான், முடிச்சதும் அவன் தான் இல்லையா? கரெக்ட் தானே. பீஷ்மர் வந்து துரியோதனன் கிட்ட ஒரு நாள் ராத்திரி சொல்லியிருந்தாலாம், போர் நடந்துட்டு இருக்கு, அது நாளைக்கு போர்னா இன்னைக்கு முதல் நாள் ராத்திரி பஞ்சபாண்டவர்களை அப்பாண்டவர்களா ஆக்கிடுறேன் பாரு அப்படின்னு சபதம் பண்ணிருக்கார் பீஷ்மர் துரியோதனன் கிட்ட. கிருஷ்ணர் உடனே அன்னைக்கு ராத்திரி என்ன பண்ணிருக்கார், இவர் வந்து பீஷ்மாச்சாரியார் வந்து இளப்பாரின்னு இருக்கார். எங்கன்னா பர்ணசாலையில சமபரிகாரம். பர்ணசாலையில வந்து எல்லா அந்த வெப்பன்ஸ் ஆயுதங்கள்லாம் அந்த பர்ணசாலையில இருக்கு. அது எல்லாத்தையும் பார்த்துட்டு இளப்பாரின்னு இருக்கார். அப்போ கிருஷ்ணர் வந்து திரௌபதியை அந்த பர்ணசாலை உள்ள அனுப்புறார். அனுப்பிச்சுட்டு நீ போமா அப்படிங்கிற. போன உடனே பார்த்தீங்கன்னாக்கா பீஷ்மருக்கு என்ன சொல்றதுன்னு ஒரு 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 செகண்டுக்கு அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு வாழ்த்திடுறார் திரௌபதியை பார்த்து. உடனே அவளுக்கு சட்டுன்னு பிளாஷ் என்னன்னாக்கா, நாளைக்கு அப்பாண்டவர்களா ஆக்கிடுறேன்னு சொன்னதை அதே வாயால தீர்க்க சுமங்கலி பவன் சொல்லிட்டேனே, இப்ப அவளை தொடவே முடியாது அடியனால அப்படின்னு. நாளைக்கு எப்படி 5 பேரையும் காப்பாத்திதான் ஆகணும் நாளைக்கு, இது எல்லாமே கிருஷ்ணரோட சதியாதான் இருக்கும் அப்படின்னு பீஷ்மருக்கு தெரிஞ்சு வெளியில வர, அந்த பர்ணசாலையை விட்டு வெளியில வரும்போது, எப்படி நீ என் சத்தியத்தை முறியடிச்சியோ கிருஷ்ணா, உன்னோட சத்தியத்தை நான் பண்றேன் பாரு, முறியடிக்கிறேன் பாரு. என்ன சத்தியம் எடுத்தார்? இந்த போர்ல நான் வந்து ஆயுதமே ஏந்த மாட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் வாக்கு கொடுத்திருக்காரு இல்லையா? இப்ப அடுத்த நாள் வந்து இந்த இது நடந்து முடிஞ்சு அடுத்த நாள் கார்த்தால என்னன்னாக்க துரியோதனனும் பீஷ்மரும் அர்ஜுனனும் சண்டை, பயங்கர சண்டை நடக்கிறது. அர்ஜுனன் தளர்ந்து போயிடுறான். யாரால பீஷ்மரோட சண்டை போட முடியும் சொல்லுங்கோ? சாத்தியமே கிடையாது. அவ்வளவு வரம் வாங்கிட்டு வந்திருக்கார் இல்லையா? கங்கை இடத்துல இருந்தே, கங்க புத்திரன் தானே அவர்.
இப்போ வந்து ஆனா கிருஷ்ணர் இருக்கும் இடம் தானே ஜெயிக்க போறது, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அர்ஜுனனுக்கே அது தெரியும். கண்ணன் மேல அபார நம்பிக்கை அவனுக்கு, அர்ஜுனனுக்கு. ஆனா அர்ஜுனன் ரொம்ப தளர்ந்து போயிட்டான். எம்பெருமான் கிருஷ்ணன் வந்து என்ன பண்றான்னா தேரை விட்டு இறங்கி ஒரே சந்தோஷமா என்ன சொல்றான்னா ஒரே வந்து எகிரி குதிச்சான் கண்ணன். என்னன்னாக்கா அர்ஜுனனை கொண்டாட எகிரி குதிக்கிறான். என்ன அர்ஜுனனை மட்டுமா கொண்டாடினார்? ஸ்வநிகமம் அபகாய மத் பிரதிஜாம், ஸ்வநிகமம் அபகாய மத் பிரதிஜாம் அப்படின்னாக்க அடியார்களுக்காக. இப்ப பீஷ்மர் வந்து நான் உன்னை ஆயுதம் ஏந்த வைக்கிறேன்னு சொல்லிட்டாரு இல்லையா? அப்போ கிருஷ்ணர் வந்து அந்த பீஷ்மரோட கோரிக்கைய கூட நிறைவேற்றணும்னு சக்கரத்தை ஆயுதமா எடுத்துட்டார் அப்படின்னு சாதிக்கிறார். ஸ்வநிகமம் அபகாய மத் பிரதிஜாம் அப்படின்னு அவனோட பிரதிஜையை முறியடிக்கிறதுல கூட கிருஷ்ணனுக்கு ஒரு பேதப்பாடும் இதுவும் கிடையாது, டிஃபரன்ஸும் கிடையாது. அடியவர்களுக்காக அவன் எல்லாமே பண்ணுவான் அப்படின்னு. இத வந்து நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். நம்மாழ்வார் இப்போ சேவிச்சுன்னு வரோம் இல்லையா திருவாய்மொழி, அது நம்மாழ்வாரே வந்து பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் அப்படின்னு அவரே தான். உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணனுக்கேன்னு இருந்த நிறைய பேரு எல்லாம் கண்ணனே. நம்மாழ்வார்க்கு எல்லாமே அவருக்கு கிருஷ்ணன் தான் இல்லையா? பத்துண்ண பண்ணிய பெருமாயன் ஒன்னே இதற்கு வந்து மூர்ச்சை ஆயிட்டார் இவர் இல்லையா? பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும் பெறல் அடிகள் அத்துரு கடைவெண்ணை களவினில் உறவிடை ஆப்புண்டு எத்திரம் உறவினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவேன்னு சொல்லி அவர் முடிக்க கூட இல்லையா, மோதிச்சு போயிட்டாலாம் 6 மாசத்துக்கு நம்மாழ்வார். ஆஹா, அப்படி ஒரு அவதாரம் இல்லையா கிருஷ்ணரோட அவதாரம். அந்த அவதாரத்தை நம்ம கொண்டாட வேண்டாமா? அந்த கொண்டாடும் வகையில பார்த்தீங்கன்னாக்க ஸ்ரீரங்கத்துல மூலஸ்தானத்துக்கிட்டேந்தே பக்கத்துல ரொம்ப அருகில்ல என்ன இருக்காருனாக்கா பக்கத்திலேயே வந்து வசுதேவர் தேவகியோட கிருஷ்ணரோட பிறப்பு தந்தையாரும் தாயாருமா அவளோட சேர்ந்து ரோஹிணி பிராட்டியோட பெருமாள் சேவை சாதிக்கிறார். முன்னாடி கிருஷ்ணர் இருக்கார். ரொம்ப அழகா இந்த சந்நிதியில மட்டும்தான் வசுதேவர் தேவகியோட ருக்மிணி ரோஹிணியோட சேவை சாதிக்கிறார் எம்பெருமான் கிருஷ்ணரா. ஏன்னா இது வந்து பரமபதம் இல்லையா, ஸ்ரீரங்கம்ன்றது பூலோக வைகுண்டம் தானே, பரமபதம் தான் இது. அதனால எல்லாமே மூலமூர்த்திகள் தானா இங்க. அதனால பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து இங்க வசுதேவர் தேவகியோட சேவை சாதிக்கிறார் ரோஹிணியோட அப்படின்னு ரொம்ப அழகா ஒரு சரித்திரம். அன்னைக்கு நேத்திக்கு சாயந்தரம் பாத்தீங்கன்னா இங்க சங்கு பால் குடுக்குறா அந்த கிருஷ்ணருக்கு இரவு அரவணையோட. பிறந்த குழந்தைக்கு சங்கு, அந்த சங்கத்துல பால் தருவா இல்லையா, அந்த இது மாதிரி பால் தரா இங்க அப்படின்னு ரொம்ப அழகா வந்து இது எங்க நம்ம இது பண்ணலாம்னாக்கா எம்பெருமான் தான் எல்லாமே அப்படின்னு. எத்திர யோகேஸ்வர கிருஷ்ணா எத்திர பார்த்தோ பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீ விர்ஜயோ பூதிர் திருவா நீதிர் மதி மதி மதிர்மம நீதிர் மதிர்மம தத்ர ஸ்ரீவிர்ஜயோ பூதிர் திருவா நீதிர்மம அப்படின்னு எம்பெருமான் தான் எல்லாமே அப்படின்றத, அவன் எல்லாமே பாத்துக்கிறான் அப்படின்றத நம்ம திருவாய்மொழியில ஒண்ணுத்துக்கு ஒண்ணு பார்த்துட்டே வரோம் இல்லையா? இப்போ என்ன ஆச்சு நேத்திக்கு ஸ்ரீரங்கத்துல என்ன ஆறுது அப்படின்னாக்கா, இந்த ஆவணி அஷ்டமி அன்னைக்கு வந்து, அன்னைக்குதான் கிருஷ்ண ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தி. கார்த்தால பாத்தீங்கன்னா நம்பெருமாள் வந்து ரொம்ப அழகா ஒரு 9, 9:15க்கு ஒரு புறப்பாடு நடக்கிறது. மூலஸ்தானத்திலேருந்து அவன் வந்து அந்த பண்டார மாஸ்தான மண்டபம்னு திருமழிசை ஆழ்வார் சன்னதி, சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் சந்நிதிக்கு ஆப்போசிட்ல இருக்கார். நம்ம மூலஸ்தானத்துல இருந்து ஆரியப்படால இருந்து எல்லாம் வெளியில வந்த உடனே இருக்கார், அந்த மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்துல ரொம்ப அழகா ஏழ்றான் எம்பெருமான் நம்பெருமாளா ஏறிட்டு அரையர் சேவை அங்க ரொம்ப நல்லா நடக்கிறது. அரையர் சேவை தொடங்கறதுக்கு முன்னாடிதான் அடியனுக்கு போறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அங்க போய் சேர்ந்தாச்சு. ரொம்ப அழகா அரையர் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான் போது அடியன் போனேன். போய் அங்க எம்பெருமானோட தரிசனம் வந்து பார்த்தேன்னாக்கா அப்பா எப்படி இருந்ததுனாக்கா, அது வாயால நம்ம சொல்லியோ மனோவாக் காயம்னு சொல்றோமே, நீயும் நானும் இந்நேர் நிற்கில்னு ஆழ்வார் வந்து தன் நெஞ்சத்தை பார்த்து சொல்றாரு இல்லையா? அந்த நீயும் நானும் இந்நேர் நிற்கில் அந்த நேராதான் நின்றுதான்னு தெரியல, ஆனா எம்பெருமான் தான் நின்றுட்டு இருக்கான் அந்த இடத்துல. இந்த இடத்துல அடியனுக்கு என்னன்னாக்க, அவனை பார்த்த உடனே, இது முன்னாடி ஒரு தடவை அடியன் கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன், முமுட்சுப்படி ஒரு சூத்திரம் பார்த்தேன்னாக்க 142வது சூத்திரம், திருக்கையிலே பிடித்த திவ்யாயுதங்களும் வைத்த அஞ்சல் என்ற கையும் கவித்த முடியும் முகமும் முறுவலும் ஆசன பத்மத்திலே அழுத்தின திருவடிகளுமாய் நிற்கிற நிலையே நமக்கு தஞ்சம். இத நம்பெருமாள் பக்கத்திலே காணலாம்னு அடுத்தது சாட்சிப்பார் ரொம்ப அழகா. இது வந்து என்னன்னாக்கா, எம்பெருமான் வந்து எத்தனை நேத்து திருமஞ்சனம் அரையர் சேவை ஆனதுக்கு அப்புறம் எவ்வளவு அழகா அரையர் சேவை சாதிச்சாருன்னா, பெரியாழ்வார் திருமொழியில ஒண்ணு ஒண்ணும் பெருமாளுக்கு வந்து பூச்சூட்டல் காப்பிடல் என்ன எல்லாமே சாதிச்சுட்டு திருமஞ்சனம் கண்டருள்றான் எம்பெருமான். எண்ணற்ற சலவைகள், அது வந்து 4 5 6ன்னு எண்ணிக்கை இருந்தா கூட அவனையே பார்த்துட்டே இருக்கலாம். நம்ம எப்படி வந்து இப்போ ஸ்திரீ வந்து தீர்த்தம் ஆடினாக்க எதுவும் வந்து நம்மளுக்கு வெளியில தெரியாது இல்லையா? அந்த மாதிரி அந்த திருமஞ்சன சலவை வஸ்திரம் சாத்தின்னா அந்த வஸ்திரத்தை எடுக்கும் போது கூட ஐயோ எம்பெருமான் எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாதேன்றதுக்காக எவ்வளவு அழகா வெறும் அவனோட சங்கு சக்கரம் திருக்கைகள்ல தெரிஞ்சது, அவனோட திருவடிகள் அந்த தின்கழல் சேரு வன்புகழ் நாரணன் தின்கழல் சேருன்னு ஆழ்வார் பாடுறாரு இல்லையா இடுமின் முத்தவம்ல.
அவ்வளோ அழகா திண்கழல்னா எப்படி பார்த்தேன்னா மணி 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 மணியா அந்த பிறந்த குழந்தை அந்த காலெல்லாம் பார்த்தேன்னாக்கா அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ மணிமணியா இருக்கும்னு சொல்வா இல்லையா, அந்த மாதிரி மணிமணியா ஒரு சேவை நேத்திக்கு எம்பெருமான். இது என்ன பண்றான்னாக்கா அந்த ஈரவாட வஸ்திரம், அப்புறம் அத்தனை சலவைகளாய் ஈரவாட வஸ்திரம் எல்லாருக்கும் ஆடுது. இதுக்கு முன்னாடி வந்து அரையர் சேவை வந்து என்ன சாதிப்பார், அரையர் வந்து கொஞ்சம் எம்பெருமான் கிட்ட இருந்து எல்லாருக்கும் இருக்கிற அடியாருக்கெல்லாம் என்ன சாதிச்சுப்பா நம்ம தொடச்சிக்கலாம். அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா என்ன நம்ம எம்பெருமானுக்கெல்லாம் இதுதான் எண்ணெய் விளையாட்டு அப்படின்றா. ஏன்னா கிருஷ்ணருக்கு அந்த எண்ணெய் வந்து ரொம்ப ஒரு பியூரிஃபைங் எலிமெண்ட் தான். அவ்வளோ வந்து அந்த எண்ணெய் வெண்ணெய் பால் இதெல்லாம் எம்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா. அதனால எண்ணெய் விளையாட்டு சாதிக்கிறான் எம்பெருமான் அப்படின்னு எண்ணெய் விளையாட்டு இது. அது அடுத்தது சாதிக்கிறேன். இப்ப திருமஞ்சனத்துக்கு என்னன்னாக்கா நம்பெருமாள் திருமேனிலேந்து ஒரு ஈரவாட வஸ்திரம் எப்படின்னாக்கா இப்போ வந்து ஒரு வஸ்திரம், இப்போ வஸ்திரங்கள்லாம் கலர்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகுதுன்றா இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஒரு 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 என்ன சொல்றது, ரெட் கலர் வஸ்திரம் மாதிரி சாத்தின்னு இருக்கான். ரெட்டு ஸ்லைட் ஆரஞ்சு கூட சொல்லலாம் தூரக்கேந்து பாக்கிறதுக்கு. ஆனா அதுல அந்த பெருமாளோட திருமேனியில பட்ட அந்த ஜலம் அந்த வஸ்திரத்துல படும்போது அந்த வஸ்திரம் வந்து இன்னும் ஒரு டார்க்கர் ஷேடா ஆறுது. அப்போ வந்து எம்பெருமானை சேவிக்கும் போது அந்த பாக்கியமான பாக்கியம் எப்படின்னாக்கா அவனோட அபய ஹஸ்தத்துல ஒரு தடவை சலவை இது பண்ணும்போது அபய ஹஸ்தத்துல வந்து மஞ்சள் காப்பு இடுறா. அப்புறம் வந்து திருவடி வருடுதல், திருமுடி வருடுதல்னா அந்த தூபத்துல இருந்து பட்டர் வந்து அவர் கைய தூபத்துல காமிச்சுட்டு எம்பெருமானுக்கு அப்படியே அழகா அவனோட திருமுடி வருடுறது, அவனோட திருவடி வருடுறது ரொம்ப அழகா இருக்கு. அப்புறம் அந்த புஷ்ப அலங்காரம், புஷ்ப அலங்காரம் வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா பூச்சூட்டல்ல பெரியாழ்வார் திருமொழியில பாத்தீங்கன்னா 2ஆம் 10 7ஆம் பதிகம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப அழகா வந்து ஒரு ஒரு பூவா வந்து நீ சூட்டி கொள்ள வாராய் சூட்டி கொள்ள வாராய்ன்னு கூப்பிடுறா இல்லையா, கூப்பிடுறா பெரியாழ்வார், விஷ்ணு சித்தன் பெரியாழ்வார் கூப்பிடுறார். தேனில் இனிய பிரானே செண்பக பூச்சூட்டவார், தேனில் இனிய பிரானேவா. அப்படிதான் இருந்தார் நேத்துக்கு எம்பெருமான். திருவடிய பாக்குறதா திருமுடிய பாக்குறதான்னு தெரியல. அதுக்கேத்த மாதிரி செண்பக பூ என்ன, மல்லிகை பூ என்ன, பாதிரி பூ, புன்னை பூ, குருக்கத்தி பூ, இருவாட்சி பூ, கருமுகை பூன்னு எல்லா பூ எம்பெருமானுக்கு சாத்தினாலும் அந்த வந்து எப்படி அங்க என்ன அன்வயம் ஆச்சுன்னா அடியனுக்கு இந்த இது சொல்லுவா. அதே முமுட்சுப்படியில வந்து ஆய என்ற சப்தத்துக்கு திருமந்திரத்துல ஆயன் வருது இல்லையா, நாராயண் ஆய, ஆயல வந்து அது வந்து சென்றார் குடையாம் சென்னார் குடையாம் இருந்தால் சிம்மாசனமாம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எல்லா விதமான அடிமை செய்யணும்னு இருக்கு இல்லையா. அப்போ நேத்துக்கு எம்பெருமானோட திருமஞ்சனம் பார்க்கும்போது அனுபவிக்கும் போது அங்க அந்த அந்த ஜலம் ஒரு நித்திய சூரியா இருக்கு. ஜலத்து உள்ளுக்குள்ள வந்து மஞ்ச காப்பிட்டு இருக்கா, ஜலத்து உள்ள திருத்துழா துளசி இலைகள் இட்டிருக்கா. அந்த இலையெல்லாம் எம்பெருமான் மேல வரும்போது ஜலத்தோட அது தனி ஒரு நித்திய சூரியா இருக்கு. எம்பெருமான் என்ன சொல்றது, அபய ஹஸ்தங்கள் அதை நினைக்கும் போது, திருவடியை நினைக்கும் போது, வஸ்திரத்தை நினைக்கும் போது ஒரு ஒரு இடத்துல எந்த மாதிரி ஒரு அன்வயம் இருந்திருக்கும் இல்லையா, அந்த ஜலத்துக்கான அன்வயம் சொல்றேன் அடியன். இது ரொம்ப ரொம்ப அழகா இருந்ததுமா. அப்போ வந்து அதுக்கு முன்னாடில இருந்து இந்த பெரியாழ்வார் திருமொழி எப்போ அரிய சேவை ஆக ஆரம்பிச்சதோ அப்போ ஃபுல்லா அடியன் கேட்டுங்க. இந்த திருமஞ்சனம் போது திடீர்னு இந்த வந்து எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவோம். அடியன் எப்பவுமே வந்து இந்த வேண்டின்றதெல்லாம் கிடையாது எம்பெருமானுக்கு நேரம், அந்த ஒரு பழக்கமும் இல்லை. ஆனா நேத்திக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அடியனுக்கு ரொம்ப மிகுந்த ஒரு நாள். ஏன்னா அடியவங்களோட சமாஷீன ஆச்சாரியன் வந்து ஆவணி மிருகசீரிஷம், நேத்து ஆவணி மிருகசீரிஷமும் இருந்தது இல்லையா காத்தால. அடியனோட அடியவங்களோட ஆச்சாரியனோட திருநக்ஷத்திரம் ஸ்ரீ ஊவே கோவில் கந்தாடை தாண்டமாருதம் சண்டமாருதம் யோக நரசிம்ம சுவாமி, யோகேஷ் சுவாமின்னு ரொம்ப செல்லமா கூப்பிடுறா யோக நரசிம்மர் சுவாமி, அவர் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. அதனால ஆச்சாரியன் தனியன் இந்த எண்ணிலும் வரும்னு தோணிட்டு ஆச்சாரியன் தனியனும் 26 தடவை ஆச்சாரியன் தனியன் சேவிக்க கிடைச்சதுமா. ஸ்ரீமத் பதூல குலவாரிதி பூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் மகாய சரணாம்புஜ சஞ்சரீகம் ஸ்ரீசிங்கராய கருணாப்த சமஸ்த போதம் பக்தியா ச யோக நரசிம்ஹ குரும் ஸ்ரயாமி. இது அடியனோட ஆச்சாரியன் தனியன் 26 தடவை. 26 தடவை என்னன்னாக்கா ஃபர்ஸ்ட் அடியன் 18 தான் ஆரம்பிச்சேன். அப்புறம் எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவோம். இப்பதானே நம்ம கிளாஸ்ல குழாம்ல அன்வயமாச்சு. 25 தத்துவங்கள் வரைக்கும் இருக்கான். நம்ம எதுவுமே சொல்லாதக்கு 26ன்னு சொன்னா கூட எம்பெருமான் பரமாத்மா தான் அந்த 26வது தத்துவம்னு அவன் வந்து நிக்கிறான். அதனால ஏன் எல்லாம் 26 தடவை சொல்லக்கூடாது அப்படின்னு ஆச்சாரியன் தனியன் 26 தடவை, திருமந்திரம் 26 தடவை, துவயம் 26 தடவை, சரம ஸ்லோகம் 26. எப்படி சொல்லாம இருக்க முடியல, கிருஷ்ணர் அவதாரம் சரம ஸ்லோகம் எப்படி சொல்லாம இருக்கு, 26 தடவை. அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் 18 தடவை கண்ணினும் சிறுத்தாம்பு. ஏன் அது மட்டும் 18 தடவைனா, அதுக்கப்புறம் அடியனுக்கு வந்து எம்பெருமான் நம்பெருமாளை பார்த்துட்டே இருக்கிறதுக்கு தாமா கரெக்டா இருந்தது. அதுக்கு மேல அடியன் கவுண்ட் பண்ணல எத்தனை தடவை, அதனால அடியன் 18 தடவைன்னு வச்சுட்டேன். 18 தடவை கண்ணினும் சிறுத்தாம்பு. ரொம்ப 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 எப்படி மனசுக்கு இதமா இருந்ததுன்னா, அந்த எண்ணிலும் வரும் எண்ணினி வேண்டுவோம்னா அடியனுக்கு மனசுல பட்டுண்டே இருந்ததுமா. இதெல்லாம் சேவிச்சு முடிச்சு அடியன் லெப்டுக்கு மெதுவா அடியனுக்கு ஈரவாட தீர்த்தம் ரொம்ப நிறைய அங்க இதுவும் ஆயிடுத்து, கும்பலும் ஆயிடுத்து. பட் எல்லாம் அடியனுக்கு என்னன்னா அவனோட ஈரவாடை பார்த்ததே அந்த இடத்துல இருந்ததே ஈரவாடை அடிச்ச மாதிரிதான் இருந்தது அடியன். அப்படிதான் அடியன் ஃபீல் பண்ணாது. கையில கிடைக்கிறதோ கிடைக்கலையோ அது அடியனோட இன்டென்ஷனும் கிடையாது. ஒரு ஒரு தடவை கிடைச்சா அது அவன் கொடுக்குற பிரசாதம், கிடைக்கலன்னா அது அடியன் அன்னைக்கு ஏதோ பண்ணிருக்கேன் அதனால கிடைக்கல, அவ்வளவுதான். இவ்ளோ நாடி கிடைச்சதே அவன் கூட இருக்கிறதுக்கு இல்லையா, இதுக்கு மேல எப்படி வந்து என்ன இது பண்ண முடியும்? அதனால வந்து அதுக்கப்புறம் வந்து அப்ப அப்படியே வந்து அடியன் லெஃப்ட்ல திரும்பி பார்த்தா நம்ம வேல்குடி ஸ்ரீ ஊவே கிருஷ்ணன் சுவாமி நின்றுட்டு இருக்கார். அவருக்கு அரியர் எப்போ வந்து சுவாமி நிமிர்ந்து எழுந்தொழுமையான்னு அடியனுக்கு தெரியல. ஆனா சுவாமி அங்கேருந்து பார்த்தா அங்கேருந்து மானசீகமா ஒரு சேவிச்சிருந்தேன் அடியன். அது வந்து ரொம்ப ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருந்தது. இது முடிஞ்ச அரியர் சேவை திருமஞ்சனமாயி அதுக்கப்புறம் தீர்த்த சடாரியாய் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வேதவியாச பட்டர் வந்து கட்டியம் சேவிப்பார். கட்டியம் வந்து ரொம்ப அழகா எல்லாமே ஸ்ரீகுணரத்ன கோஷத்துல இருந்து அப்புறம் வந்து மிக்ஸ் ஆஃப் சமஸ்கிருதம் அண்ட் மணிப்பிரவாளம், அது சமஸ்கிருதம் அண்ட் தமிழ் மணிப்பிரவாளத்துல எல்லாமே ரொம்ப அழகா சேவிச்சா. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கேப்பு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 5 5 5:30 5:45க்கா திருப்பி பெருமாள் புறப்பட்டு மூலஸ்தானம் போய் நம்பெருமாள் புறப்பட்டு மூலஸ்தானம் சேர்ந்துருவாமா போய். மூலஸ்தானம் சேர்ந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு சாயந்தரம் அடியவங்களுக்கு ரொம்ப அழகா ஒரு கைங்கரியம் கிடைச்சது. என்னன்னாக்கா அடியன் கிட்ட ரெண்டு குழந்தைகள் வந்து திருவ எடுத்துக்கிறா, திருவ சேவிக்கிறா. அவ திருவ சேவிக்கிறது அடியனுக்கு பாக்கியம்னு அடியன் நினைக்கிறேன். ஏன்னா 4000மும் திருவ வந்து சேவிக்கிறா. அவ சேவிக்க சேவிக்க அடியனும் அவளோட பிராக்டிஸ் பண்றேன். பட்டர் திருமாளிகை குழந்தைகள் அவர், பராசர பட்டர் திருமாளிகை குழந்தை. அதுக்கு அடியன் வந்து எதுவுமே அடியன் பண்ணல, அது பட்டர் அனுகிரகம். அங்க வந்து திருமாளிகையில போய் நேத்திக்கு வந்து ஒரு சின்ன கைங்கரியம் இருந்ததுமா. எம்பெருமான் திருவடி கிருஷ்ணர் திருவடி போய் சேர்க்கிற மாதிரி இருந்தது அன்னைக்கு. அது ரொம்ப ரொம்ப அன்பயமா இருந்தது. ஏன்னா எதிர்பார்க்காத ஒரு கைங்கரியம். போய் கிருஷ்ணர் திருவடியா சேர்த்துட்டு ஆத்துல காலெல்லாம் போட்டு எழ போட்டு கிருஷ்ணரே வந்தாச்சு திருமாளிகையில அப்படின்னு ஒரு ஒரு அது ஒரு தனி அன்வயமா இருந்தது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா திருப்பாணாழ்வார் சந்நிதி போய் திருப்பாணாழ்வார் அங்க ஹனுமாரும் ஏறி இருக்கார். திருப்பாணாழ்வார் திருவடியை சேவிச்சுட்டு அங்கேருந்து உள்ளாண்டாள் சன்னதி போய் உள்ளாண்டாள் பெரியாழ்வார் எல்லாரையும் உடையவரும் இருக்காரு அங்க சேவிச்சுட்டு அங்க ஒரு பிரசாதம் சாதிச்சா. பிரசாதம் எடுத்துட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா நேத்து நிறைய கோஷ்டிமா விட்டல கிருஷ்ணன் சன்னதியில நேத்து கோஷ்டி சாத்து முறை, பார்த்தசாரதி சன்னதியில சாத்து முறை, உடையவர் சன்னதி, அடுத்தது மாமுனிகள் சன்னதி, உடையவருக்கும் எல்லாம் வந்து கோஷ்டியோடவே நாங்க வந்து பின்னாடி பின்னாடி போயிருந்தோம். விட்டல கிருஷ்ணர், அடுத்தது பார்த்தசாரதி, அடுத்தது உடையவர், அடுத்தது மாமுனிகள், எல்லாம் பெரியாழ்வார் சாத்து முறை, எல்லாம் சாத்து முறை ஆச்சுமா நேத்து.
எல்லாத்துக்கும் போகக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. அங்கங்க கண்ணனோட பிரசாதமும் கிடைச்சது. இப்படி அவனே ஒரு வரப்பிரசாதமும் அந்த மாதிரி பிரசாதம் கிடைச்சது. உடையவருக்கும் மாமுனிகளுக்கும் போற நடு மாமுனிகள் சன்னதி வந்து அந்த தெற்கு வாசல் வெளியில போனோம் இல்லையா, நம்ம கோவிலுக்குள்ள கிடையாது. மாமுனி சன்னதி தனியா வெளியில இருக்கு. சோ அதுக்கு நடுவுல போறதுக்குள்ள கூரத்தாழ்வான் வந்து அது உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் சன்னதி இங்க ஸ்ரீரங்கத்துல. கூரத்தாழ்வான் பராசர பட்டரோட எழுந்தருளியிருக்கார். அங்க வந்து லக்ஷ்மி நரசிம்மர் பெருமாள், தங்க கருடன் எல்லாம் சேவை சாதிக்கிறார் இல்லையா. ஆத்து பெருமாளும் லக்ஷ்மி நரசிம்மர் அடியவங்களுக்கு திருமாளிகை பெருமாள். அதனால கூரத்தாழ்வான் வந்து தர சேர்த்திருந்தார். அடியேன் வந்து ஜஸ்ட் போய் அங்க நிக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா இமீடியட்டா வந்து இருமா அப்படின்னார். அந்த இருமான்னு சொன்னது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆயிடுத்து. பார்த்தா அங்க சன்னதியில பிரசாதமாய் என்ன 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 எவ்வளவு அழகா ஆழ்வார் பாடுறாரு இல்லையா, என் அரங்கனை கண்ட கண்கள் கண்ட கண்கள் மத்தொன்னினை காணாதேன்னு. அதே மாதிரி தாமா நேத்து வந்து அனுபவமாச்சு. நம்பெருமாளே கிருஷ்ணர், நம்பெருமாளே ராமர் அப்படின்னு நம்ம இருக்கும்போது அவனை கண்ட கண்கள் வேற ஒன்றினையும் காணலைன்னா பரவாயில்ல, கண்டாதான் நம்மளுக்கு வந்து தேவையில்லை அப்படின்ற மாதிரி இருக்குமா. இன்னும் இங்க பாத்தீங்கன்னாக்கா சொல்லுவா என்னன்னாக்கா, எம்பெருமான் இங்க பெரிய பெருமாள் கிட்ட போனாக்க அந்த சந்நிதியிலேயே வந்து வெண்ண வாசனை அடிக்கும், வெண்ண வாசனையா ரொம்ப இருக்கும் எம்பெருமான் கிட்ட அப்படின்னு சாதிக்கிறா. ரொம்ப அழகா வந்து எவ்வளோ இதுனாக்கா எப்படி நேத்து வந்து பெரியாழ்வார் அன்வயிச்சு எம்பெருமானுக்கு திருப்பல்லாண்டு பாடி எம்பெருமானுக்கு ஒரு திருமொழியா அவ்வளோ பாசுரங்கள் சமர்ப்பிச்சிருக்காரோ அது எல்லாம் நேத்து கண் கூடி சேவிச்சிருக்கோமா நாங்க. வண்ண மாடங்கள் என்ன, அந்த வந்து திருமார்பு இருந்தவா காணீரோ சேழ் வந்து காணீரே அப்படின்றது காணீரே என்ன அந்த மாதிரி. அப்புறம் வந்து அத்தூதன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனை அப்பூச்சி காட்டுகின் எத்தனை விதமாமா அது சொல்றேன், பூச்சூட்டல் காப்பிடல் எல்லாமே தேனிலினிய பிரானேன்னு சாய்ச்சா இல்லையா. அந்த மாதிரி எதெல்லாம் நம்ம பாசுரமா சேவிக்க முடியுமோ அதெல்லாம் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எம்பெருமான் கிட்டேயே இருந்து அனுபவிச்சிருக்காமா அவ. அந்த மாதிரி ஒரு இது இன்னைக்கு வந்து காத்தால பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாம் வந்து நேத்திக்கான அன்வயம் இல்லையா. இன்னைக்கு வந்து காத்தால கிருஷ்ணர் வந்து புறப்பாடாகி வீதிகள்ல சித்திர வீதிகள்ல வலம் வந்து அந்த பெரிய ஒரு இது மாதிரி ஒரு பெரிய வெசல் மாதிரி அண்டான்லாம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த வெசல்ல எல்லாரும் அடியார்கள் எல்லாம் போய் நல்லெண்ணெய் சேர்க்கலாமா, அதுல எண்ணெய் விளையாட்டுன்னு சொல்றான். எல்லாரும் கிடுகிடுகிடுன்னு போயிட்டே இருப்பா, நம்ம போய் போய் சேர்த்துட்டே இருக்கணும். அது வந்து எம்பெருமானுக்கு நம்ம அடியார்கள்லாம் நேத்து அவன் தந்தாலே இன்னைக்கு அடியார்கள்லாம் அவனுக்கு தரா மாதிரி இது. அங்க பின்னாடி பாக்குற அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இங்க இன்னைக்கு கண்ணன் ஏழினா இல்லையா, அந்த கண்ணனோட பிக்சர் தாமா பின்னாடி இருக்கு. எவ்வளவு அழகா பின் சௌரி என்ன இன்னைக்கு பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் கண்ணன் வந்து ரொம்ப அழகா அலங்காரம் பண்ணின்னு வந்துட்டான் இல்லையா. அதனால நம்பெருமாள் பாத்தீங்கன்னா சௌரி கொண்டை வச்சுண்டு உபய நாச்சிமார்களுடன் எல்லாரும் வந்து சாயந்தரம் புறப்பாடுமா. புறப்பாடு அங்க அம்மா மண்டபத்து கிட்ட போய் புறப்பாடு அங்க வந்து தனியா இதுவாகும் அவளுக்கு திருவாராதனம் எல்லாம் ஆயிட்டு சாயந்தரம் திருப்பி சித்திர வீதிகள்லாம் வலம் வந்து கிருஷ்ணர் வந்து உரியடி நடக்குமா, உரியடி அந்த இது நடக்கும் சாயந்தரம். உரியடி வந்து நம்பெருமாள் கண்டருள்வான். கண்டருளிட்டு அவன் உடனே புறப்பட்டு உள்ளுக்குள்ள வந்து அவனுக்கு ஒரு திருவந்தி காப்பாய் எல்லாரும் உள்ள போய் எழுதிடுவாமா. ரொம்ப அழகா இப்படிதான் பரமபதத்திலேயே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு இங்க கிடைக்கிறதுனா எவ்வளோ ஒரு இது இருக்கணும் இல்லையா? ஒரு ஒரு திவ்ய தேசமுமே வைகுண்டம் தான். யார் யார் எந்தெந்த திவ்ய தேசத்துல இருக்கீங்களோ இந்த மாதிரி ஒரு அன்பயம் அந்த எம்பெருமானோட அந்த திவ்ய தேசத்துல என்ன எப்படி பண்றா என்னங்கிறத நன்னா பாருங்கோ, நன்னா சேவிங்கோ. எம்பெருமான் வந்து அவனை வந்து அன்வயிக்கிறதுக்கான நேரமும் போராது, காலமும் போராது. ஆழ்வார் ஆச்சாரியர்கள்லாம் பாசுரங்களால அன்வயிச்சாலையா, நம்மளால பண்ணக்கூடியது வந்து என்ன பண்ணலாம்னாக்க ரொம்ப மினிமமா பண்ணக்கூடியது பாத்தீங்கன்னா அவனை வந்து ரொம்ப நம்ம அன்வயிக்கிறது தான் அவனை பண்ண முடியும். ஒரு ஒரு வேற எதுவும் சேவிக்கலைன்னா கூட ஒரு ஒரு பாசுரமா சேவிச்சு எப்படி ஆழ்வார் வந்து ரொம்ப அழகா வந்து தூது விடுறா இல்லையா? என் பிழை கோப்பது போல பணிவாடை நீர் தின்னது என் பிழையே நினைந்தருளி அருளாத திருமாலார்க்கு என் பிழைத்தால் திருவடியின் தகவினுக்கு என் ஒருவாய் சொல் என் பிழைக்கும் நீ என் பிழைக்கும் இளங்கிளியே யான் வளர்த்த நீ அலையே நீ அலையே சிறு பூவாய் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தூது விடலாமே எம்பெருமானுக்கு. அவன் எப்படி இருக்கான்னு கேட்டு தூது விடலாமே, இல்ல நம்ம எப்படி இருக்கோம்னு சொல்லி தூது விடலாமே. இந்த ஒரு அன்வயத்தோட மேலும் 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 நம்ம குழாமுக்கு நிறைய அன்வயங்கள் அந்த நம்பெருமாள் ரங்கநாச்சியாரோட நம்மளுக்கு எல்லாருக்கும் சேவை சாதிச்சு மேலும் மேலும் நிறைய அன்வயங்கள் தரணும்னு அடியன் விண்ணப்பிச்சுக்கிறேம்மா. நம்பெருமாள் திருவடிகளே சரணம், ஸ்ரீ ரங்கநாச்சியார் திருவடிகளே சரணம், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அடியன் ஆச்சாரியன் சுவாமி யோக நரசிம்மர் சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு, சாரதி ஸ்ரீ யோகிய சாரதி தோத்தாத்ரி சுவாமி திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு, அடியனோட அனைத்து ஆச்சாரியர்களுக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு சொல்லி இந்த பதிவை பூர்த்தி பண்ணிக்கலாமா. அடியேன் ஸ்ரீனிவாசதாசன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.